இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதை கட்டுப்படுத்தி அதை அந்த போதைப்பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக ஆக்கியிருக்கிறாங்க.
வணக்கம். Annamalai டுடேல இன்றைக்கி வந்து மூணு அப்டேட் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஐஎன்எஸ் கவுண்டின்யான்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஒரு ஷிப்பு, அது ஒரு ஸ்பெஷலான ஒரு ஜேர்னியில் போயிருக்குது. இந்தியாவிலேருந்து கல்ஃபுக்கு போகுது. அது என்னங்கிறது ஸ்பெஷலாக இருக்குது, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Annamalai நான் அதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது வந்து ஃபஸ்ட் அப்டேட். ரெண்டாவது அப்டேட் வந்து இந்த மகளிர் மாநாடுக்காக திமுக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அரசு பேருந்துகளை தப்பாக பயன்படுத்தியிருக்கிறாங்க, இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை கண்டனம் தெரிவித்து அது ஒரு அப்டேட் பண்ணியிருக்காரு. அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது, இந்த கஞ்சானால் இளைஞர்கள்லாம் சேர்ந்து மத்திய பிரதேஷ் மகாராஷ்டிரான்னு சொல்லப்பட்டிருந்துச்சு இல்லையா, ஆக்சுவலாக அது ஒடிசாவுடைய இளைஞர் போல், அவரை வந்து இவங்களாம் வெட்டினாங்க. அவர் வந்து இப்போ உயிரோடு தான் இருக்கிறாரு. அது ரிலேட்டடாக ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார். அதை கண்டனம் தெரிவித்து Annamalai அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த மூணு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் Annamalai டுடே. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது முதல் செய்தி, பல்லடம் திமுக மகளிர் அணி மாநாட்டிற்கு ஆட்களை அழைத்து வர அரசு மற்றும் தனியார் பஸ்கள் சென்றதால் உடுமலை பஸ் ஸ்டாண்டில் காத்திருக்கும் பயணிகள். அதே போல் திமுக மகளிர் அணி மாநாட்டிற்கு அரசு பஸ்கள் சென்றதால் கோவை காந்திபுரத்தில் பஸ்கள் இல்லாமல் பயணிகள் அவதி. Annamalai என்ன சொல்கிறாரு, உங்களை நம்பி வாக்களித்து ஆட்சி கட்டிலில் அமர்த்தியதற்கான விலையை இன்று மக்கள் தினமும் அணிவித்து வருகின்றனர். நிரந்தரமாக வீட்டிற்கு செல்ல வேண்டிய நாள் இனி வெகு தூரத்தில் இல்லை திரு ஸ்டாலின் அவர்களே. நம்ம ஆக்சுவலாக Annamalai டுடே இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு போஸ்ட்டில் பார்த்தோம், இதே மாதிரி கவர்மெண்ட் பஸ் அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. கவர்மெண்ட் அந்த பஸ் டிரைவரே சொல்லியிருப்பார், அதை அதுக்காக எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு. அது ஒன்று நடந்தது. இதே போல் இந்த மாதிரி மாநாட்டுக்குன்னு ஒரு வயசான பாட்டியை கூட்டிகிட்டு போய் கட்டாயப்படுத்தி, அதாவது உங்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நான் பணம் தர மாட்டேன், நீங்கள் மாநாட்டுக்கு வந்தே ஆகணும்னு அவங்கள கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போய் அவங்க வெயில் தாங்காமல் இறந்தே போயிட்டாங்க. அது ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தோம். இது யாருக்காக இந்த மாநாடு நடத்துகிறானுங்க? ஏன்னா இது கலந்துக்கிறது உண்மையான கலந்துக்கிறது இல்லைங்கிறாங்க, காசு கொடுத்து கலக்க வைக்கிறாங்க. அப்போ இது ஒரு ஒரு பெர்செப்ஷன், அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கா பெர்செப்ஷன்லன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துகிறாங்கிறத பார்த்து அப்போது இவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க நம்பி மக்கள் ஓட்டு போடுறாங்களான்றதுல எனக்கு குழப்பமாக தான் இருக்குது. ஒரு மாயை அப்படியே போய்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது, I N S V Kaundinya is not just a ship. It is a civilization setting sail again from the shores of Bharat, built entirely using ancient Indian stitched ship technique without an engine or metal fastenings. This fifth century style vessel, powered only by wind and sail, showcases the genius of our ancestors and the depth of our Shastric and traditional knowledge systems. As it embarks on its maiden voyage from Porbandar to Muscat, retracing our historic trade links with the Gulf, the journey stands as a living tribute to India's rich maritime heritage and our age-old connect with the Indian Ocean. Under the visionary leadership of our Honorable Prime Minister Narendra Modi அவர்கள், project like I N S V Kaundinya celebrate our past, inspire confidence in our present, and declare to the world that a self-reliant, resurgent Bharat is reclaiming its rightful place on the seas.
இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அப்டேட்டு. இது ஓகே. அதாவது என்னென்னா, அந்த காலத்தில் அஞ்சாவது செஞ்சுரியில் இருந்த டெக்னாலஜியை பேஸ் பண்ணி நம்ம அப்போ எப்படி ஷிப் வச்சுருப்போமோ அதே ஷிப்பை திரும்ப ரீக்ரியேட் பண்ணி மஸ்கெட்டுக்கு வந்து அந்த ஷிப் போய்கிட்டு இருக்குது. அதோட வீடியோஸ்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த கடலில் அது போயிட்டுருக்க வீடியோஸ்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. நான் இதை பற்றி டீட்டெயில்டாக இது என்ன ஹிஸ்ட்ரி, இது என்ன டீட்டெயில்ஸுங்கிறத நான் ஜியோ பாலிட்டிக் அப்டேட்டில் நான் ஷேர் பண்ணுறேன்.
யாருக்காவது இப்போ இந்த குற்றச்சாட்டு சொல்லுகிற எதிர்க்கட்சி தலைவர்கள் அல்லது எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கேயாவது விற்குதுங்கிறத தகவல் சொன்னாங்கன்னா அரசு நிச்சயமா அவருடைய பெயர்களை மறைத்து ரகசியமாக பாதுகாத்து நடவடிக்கை எடுப்போம்.
மூணாவது அப்டேட்டு, தமிழகத்தில் எங்கேயும் கஞ்சா நடமாட்டமே இல்லை என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பேசியிருக்கிறார் திமுக அமைச்சர் திரு Ma Subramanian அவர்கள். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நடத்தும் நடைபயிற்சி ஷூட்டிங்கிற்கான ஏற்பாட்டிலேயே தனது முழு நேரத்தையும் செலவிடுவதால் அமைச்சருக்கு உண்மை நிலை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நேற்றைய தினம் திருத்தணியில் பதினேழு வயது சிறுவர்கள் கஞ்சா போதையில் ஒரு வடமாநில இளைஞரை அரிவாளில் கடுமையாக வெட்டி காணொளியை அமைச்சர் பொய் என்கிறாரா? தமிழகத்தின் பல பகுதிகளில் கஞ்சா விற்பனை, கடத்தல் மற்றும் வைத்திருப்பு தொடர்பான வழக்குகள் தொடர்ந்து பதிவாகி வருகின்றன. இந்த ஆண்டில் மட்டுமே தூத்துக்குடியில் திமுக கவுன்சிலரின் மகன் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்ட சம்பவம், சென்னை ஆவடி பகுதியில் ஆயிரக்கணக்கான கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது, ராமநாதபுரம், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களில் கஞ்சா விற்பனை மற்றும் கடத்தல் வழக்குகளில் நூற்றுக்கணக்கான கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டுள்ளது. கஞ்சா விற்பனை வழக்குகளில் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றமே தீர்ப்பளித்துள்ளது என இவை அனைத்தும் நாம் நாள்தோறும் படிக்கும் செய்திகள். கோவையில் கல்லூரி மாணவர் விடுதியில் போலீசார் நடத்திய சோதனையில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களும் ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மாணவர் விடுதிகள் வரை கஞ்சா விற்பனை ஊடுருவிப்பது போதைப்பொருள் எவ்வளவு ஆழமாக தமிழகத்தில் பரவியுள்ளது என்பதற்கான நேரடி சாட்சி. கல்வி வளாகங்களே பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும் பொழுது கஞ்சா புழக்கம் இல்லை என்று பேசுவது பொதுமக்களுக்கு செய்யும் துரோகம். கஞ்சா விற்பனை மற்றும் புழக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தோல்வியடைந்த திமுக அரசு இன்று உண்மையை மறைக்க மறைத்து தப்பிக்க முயல்கிறது. போதைப் பொருள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை மட்டுமல்ல, அது தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை சிதைக்கும் சமூக பேரழிவு. கஞ்சா கடத்துபவர்கள் மீதும் விற்பனை செய்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க அமைச்சர் திரு Ma Subramanian முயற்சிப்பது வெட்கக்கேடு. ஆக்சுவலாக இதுதான் வந்து Annamalai அவர்கள் இப்போ ரீசெண்டாக லிங்க்டின்ல ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தார். கொஞ்சம் நகைச்சுவையாக எழுதியிருந்தார், ஃபாரன்சிக் ஓட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்க்கலன்னா போய் பாருங்கள். அதில் ஒரு சொல்லி சொல்லியிருக்கார் தெளிவாக, இந்த மாதிரி அரசியல்வாதிகள் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் என்ன வேணால் பேசலாம், எவ்வளோ பச்சை பொய்யை வேணால் பேசலாம், அதை மறந்துடுவாங்கன்ற பழைய காலத்து அரசியலை இன்னும் பண்ணிகிட்ருக்காங்கிறார். அதுக்கு ஒரு எக்ஸாக்ட் எக்ஸாம்பிள் அவரோட லிங்க்டின் ஆர்டிக்கலுக்கு நேரடி எக்ஸாம்பிள் இப்போ அந்த Ma Subramanian சொன்ன அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இது கூட நான் இன்னும் ஒரே ஒரு அப்டேட்மெண்ட் ஆட் பண்ணிக்கிறேன். Santhosh Narayanan சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த கஞ்சா போதையினால் தாக்குனாங்க இல்லையா, அந்த சம்பவத்தை பற்றி ஒரு ஆர்ட் ஒரு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. ரொம்ப மனசுலேருந்து எழுதியிருக்காரு. அவர் அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு பதிவு. அதுவும் பர்டிகுலர்லி சினிமா துறையில் ரொம்ப பிரபலமாக இருக்கவங்க இந்த மாதிரி வெளிப்படையாக பேச வர்றது ரொம்ப நல்லது. I have lived in an area in Chennai for the past decade where it is absolutely top tier dangerous, especially at night with hooligans and criminals who are mostly high on substance. Many innocent construction worker friends in my studio site were attacked several times recently. One such criminal who was apprehended was just laughing without any pain when the police lathi charged as he was stoned beyond limits. Moreover, most of these attackers are proud racist and blanket hate attack people from other states. It is high time we acknowledge that many po- local political factions and several caste-based groups come running to support these mostly young boys who end up ruining many lives along with theirs. Can we please accept the realities of these incidents and act more realistically and save so many victims? The lines between glorified violence on screen and real incidents such as the recent one have really started blurring, and it is high time we act responsibly, me included. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனசுலேருந்து ரொம்ப ஆழமாக எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட ஸ்டூடியோவில் வேலை பார்த்த நிறைய நார்த் இந்தியன் இல்லை அதர் ஸ்டேட் ஒர்க்கர்ஸ் வந்து இந்த மாதிரி அடிபட்டிருக்காங்க போல ரீசெண்டாக. அதில் எந்த பசங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ண கூட வலிக்காதுங்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க போதை கடந்து போயிருக்கிறாங்கிறாரு. அப்புறம் இன்னொரு என்ன சொல்றாருன்னு சொன்னால், இவங்களாம் ரொம்ப ரேசிஸ்ட், அதர் ஸ்டேட்டுக்காரங்களை பார்த்து அடிப்பாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா லோக்கல் அரசியல்வாதிங்க அவங்கள அவங்கள பாதுகாக்கிறாங்க, பர்டிகுலர்லி கேஸ்ட் பேஸ்ட் குரூப்ஸுங்கிறாரு. அவர் யாரை தான் சொல்றாருன்னு சொன்னால் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ கேஸ்ட் பேஸ்ட் குரூப்ஸ் வந்து பொலிட்டிக்கல் ஃபேக்ஷன்ஸ் வந்து அவங்கள பாதுகாக்கிறாங்க, அது தப்பு அப்படிங்கிறது ஒன்று. அது ஒரு பெரிய நல்ல விஷயம். ரெண்டாவது முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, சினிமாவில் க்ளோரிஃபைடாக வயலன்ஸ் ரொம்ப க்ளோரிஃபை பண்ணுறது ரொம்ப தப்பு. ஏன்னா சினிமாவில் நம்ம வந்து ஏதோ கற்பனை நினைக்கிறோம், அதுவும் ரியல்ஸும் ரொம்ப க்ளோஸாக வந்துருச்சு, பிளர் ஆயிடுச்சுங்கிறாரு. அது எது ரியாலிட்டி எது சினிமானே தெரியாத அளவுக்கு நிஜத்தில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பொறுப்போடு சினிமாக்காரங்க நடந்துக்கணும், நான் என்னையும் சேர்த்து சொல்கிறேன்னு சொல்கிறாரு. பாராட்டத்தக்கது தான். ஏன்னா பர்டிகுலர்லி நிறைய வீடியோஸ் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுற வீடியோஸ், அந்த வீடியோஸ் எல்லாமே இந்த வெற்றிமாறன் அவர்களோட படம் இருக்குல்ல, வட சென்னை, அதுக்கப்புறமா இந்த மாதிரி படங்கள், அந்த சீன்ஸ் நிறைய அவங்க போட்டு அவங்க வந்து ரீல் பண்ணுறாங்க. அப்புறம் பாரஞ்சித், இந்த பாரஞ்சித் வெற்றிமாறன் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே இந்த வயலன்ஸை வந்து என்ன வயலன்ஸ் இல்லாட்டி இந்த மாதிரி தவறான ஒரு சிந்தனையை வந்து ரொம்பவே விதைச்சிருக்கிறாங்க. இப்போ கூட சிம்பு அவர்கள் நடிக்கிற படத்தை அப்படி தான் வந்து ஷூட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வட சென்னை டூ இல்லை வட சென்னையிலேருந்து ஒரு இது அரசன் நினைக்கிறேன், அது என்ன இது கொண்டு வர போதோ தெரியல. ஸோ பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு முன்னணி இசையமைப்பாளர் இப்படி பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை உங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறனால தான் அதை ஷேர் பண்ணேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.